Friends, welcome back to the trending samayal. நான் உங்கள் அலமேல் பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு வித்தியாசமாக ஒரு செம்ம சூப்பராக நல்ல அந்த வெயிலுக்கு குளிர்ச்சியான ஒரு வெஜிடேபிளை வச்சு நம்ம ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி செய்யலாங்களா? என்ன தெரியுங்களா? நீங்களே அதாவது இந்த சிறுநீரக கோளாறு இருக்கு இல்லைங்களா, சிறுநீரக பிரச்சனைலாம் இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் இதை அந்த சிறுநீரகத்தில் கல் இருந்துச்சுன்னா இதை நீங்கள் நம்ம சாப்பிட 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 அந்த கல் வந்து அப்படியே கரைஞ்சி போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இன்னொன்று நமக்கு வந்து இப்போ நம்ம வந்து நீர் சத்து உடம்புல இல்லை, நார் சத்து இல்லைன்னு எதுவும் சொல்கிறாங்க இல்லைங்களா டாக்டரு. அப்படி இருக்கும்போது இதை நீங்கள் அன்றாட இந்த இப்போ வெயில் காலத்துக்கு நீர்த்தன்மை உள்ள காய்கறி எல்லாம் நீங்கள் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் உடம்பு நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கும் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து அடிக்கடி இப்போ வெயில் ஏறனால உஷ்ணம் அதிகமாக இருக்கிறனால உடம்புல பலவித ப்ராப்ளம் வரும். ஆனால் இந்த முள்ளங்கியில் அவ்வளோ மகத்துவம் இருக்குது, அது உங்களுக்கே தெரியும். ஏன்னா சிறுநீரக கல்லை இது கரைக்கக்கூடிய தன்மை இதில் இருக்குது. அதனால தான் நான் இந்த டிஷ்ஷை எடுத்து நான் இன்றைக்கி இப்போ நான் செய்கிறேன் நான். ஆனால் அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இது ஒரு தடவை செஞ்சீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. சண்டே டைமில் அடிக்கடி வந்து உங்கள் குழந்தைக்கு, உங்கள் இது ஹஸ்பண்டுக்கு எல்லாருக்கும் செஞ்சு வர விருந்தாளி கூட இதை ஒரு ஸ்பெஷல் டிஷ்ஷாக கூட நீங்கள் செஞ்சு காட்டலாம். இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு சொல்லட்டுங்களா? இதில் வந்து நான் எப்படின்னா ஒரு 1/4 கிலோ வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான முள்ளங்கி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து மேலே இருக்க தோலெல்லாம் வந்து நல்லா ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டேன். இதை பாருங்கள், நல்லா ஃபுல்லாக வந்து நல்லா இது பீட்டர் வச்சு நல்லா இதை ஃபுல்லாக வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம காய்கறி துருவுறது இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நம்ம துருவி நம்ம வந்து அந்த கேரட்டு துருவுற மாதிரி நம்ம துருவி எடுத்துக்கலாம். அது எப்படி செய்யலாம், அது என்னென்ன பொருள் இதுக்கு வேணும்னு சொல்லிட்டு இப்போ இந்த என்ன டிஷ்ஷோட பேருன்னு கேட்குறீங்களா? அது சொல்ல மறந்துட்டு பாருங்க. என்ன டிஷ்ஷோட பேர் தெரியுங்களா? முள்ளங்கி கோலா உருண்டை செய்கிறோம். நம்ம வந்து கோலா உருண்டையில் நிறைய விதம் நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா, நம்ம நிறைய செஞ்சுருக்கோம். ஆனால் முள்ளங்கியில் செஞ்சுருப்போமா தெரியாது இல்லைங்களா. அதனால் வந்து இப்போ நான் வந்து முள்ளங்கியில் கோலா உருண்டை செய்ய போகிறேன். அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து காய்கறி துருவுறது வச்சுருக்கிறோம். இந்த பிறகு இந்த முள்ளங்கி எடுத்துக்கிட்டோம். இதை வந்து நீங்கள் இப்படியே இப்படி திருவிடுங்க. இது வந்து அழகாக திருவத்துக்கு கட கட கடன்னு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம எல்லாத்தையும் திருவி வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம திருவி வச்சுக்கலாம். இந்த பாருங்க, இந்த மாதிரி இதை பாருங்க எப்படி வருது பாருங்க. இது பாருங்க, இப்போ நம்ம நல்லா திருவி வச்சிருக்கோம். இந்த பாருங்க, நல்லா அருமையாக இருக்குது. இதே மாதிரி திருவி வச்சுக்கோங்க. இப்போ நான் இது ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம வந்து சால்ட் இருக்கு இல்லைங்களா, இதை பாருங்க, நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இதை பாருங்க, சால்ட்டு இது மேலே போட்டுருங்க. சால்ட்டை போட்டு அப்படியே கலந்து விடுங்க ஃப்ரெண்ட்ஸ், கலந்து விடுங்க. இந்த கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் அது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஊறிட்ட பிறகு இதில் உள்ள தண்ணி எல்லாம் நம்ம அப்படியே பிழிஞ்சு எடுத்துக்கணும். நான் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஒரு இதில் ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, நம்ம அப்படியே போடக்கூடாது. அப்படியே போட்டோன்னா நம்ம எண்ணெயில் நமக்கு உருண்டை போடும்போது பிரிஞ்சு போயிடும், பிரிஞ்சு போக வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி உப்பு போட்டோன்னா உப்புல எல்லாம் ஊறிடும். அந்த தண்ணி எல்லாமே இதில் உள்ள தண்ணி எல்லாம் வந்து எல்லாம் வெளியே வந்துடும். நம்ம பிழிஞ்சு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம வெறும் சக்கையை மட்டும் நம்ம இது உள்ளே போடும்போது நம்ம வந்து நம்ம அரைக்கும் போது அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பிரிஞ்சு போகாது. எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சு போகாது. ஓகேங்களா? அதனால் வந்து இது அப்படியே வந்து இந்த பாருங்க, நல்லா வந்து நான் போட்டுட்டேன். நான் உப்பு போட்டுட்டேன். உப்பு போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே நம்ம வச்சிடலாம். இதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இதுக்கப்புறம் வந்து இதுக்கு தேவையான பொருள் நம்ம என்ன செய்யணும், நான் வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இப்போ அது அது ஊறட்டும், அது ஒரு பக்கம் ஊறட்டும். இதுக்கு நம்ம தேவையான மசாலா மட்டும் நான் உங்கள்கிட்ட நான் காட்டிட்டு இப்போ அரைச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நான் வந்து ஒரு கப்பு வந்து உடச்சக்கடலை எடுத்திருக்கேன். இதை பாருங்கள், ஒரு கப்பு. இதை வந்து ஃபைனாக வந்து நல்லா கொஞ்சம் நல்லா அரைச்சிக்கணும், மிக்ஸி பவுலில் அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வெங்காயம் எடுத்துருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்கள் முன்னாடி எடுத்துருக்கேன் பாருங்கள், வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் தேங்காய் வந்து கொஞ்சம் ஸ்லைஸ் பண்ணி எடுத்துருக்கிறேன். தேங்காய் எடுத்துக்கோங்க, இது கொஞ்சம் ஓரளவுக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் புதினா எடுத்துருக்கேன் நல்லா வாசனைக்கு. அதுக்கப்புறம் காரத்துக்கு இது 2 பச்சை மிளகா, ஒரு 3 வரமிளகா எடுத்துருக்கிறேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வந்து கொத்தமல்லி எடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இதை பாருங்கள், கொஞ்சம் சோம்பு, பட்டை, 2 லவங்கம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தேவையான பொருள் மசாலா ஐட்டம் இது எல்லாமே வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து இதை அரைச்சிடலாம். இதை அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இது எல்லாமே நம்ம போட்டு இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அது ஊறுற வரைக்கும் இதை அரைச்சி எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் வந்து இந்த ஒரு கப்பு உடச்சக்கல்லையை நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ அதை அரைச்சி எடுத்துக்கிட்டு, ஏன்னா வந்து இதில் நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டா தான் மற்றதை அரைக்கும் போது ஈரம் இருக்காது. இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இதை அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக அது எல்லாமே அரைச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து சால்ட்டு போட்டிருக்கோம் இல்லைங்களா? இப்போ சால்ட்டு போட்டிருக்கிறத வந்து நம்ம வந்து இப்போ ஒரு கிண்ணத்தில் வந்து அப்படி உருண்டை உருண்டையாக எடுத்து நம்ம பிழிஞ்சிக்கலாம். இந்த தண்ணி வருது பார்த்தீங்களா? இதே மாதிரி அப்படியே பிழிஞ்சு எடுத்து அப்படியே வந்து இன்னொரு பிளேட்டில் அப்படியே போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் நம்ம வந்து இதை பாருங்கள், இதே மாதிரி இதை பாருங்கள், அதே மாதிரி எடுத்து இதை பாருங்கள் பிழிஞ்சிக்கிட்டு இந்த தண்ணியை மட்டும் இதை பாருங்கள் அப்படியே வடிச்சிட்டு அப்படியே எடுத்து இதை பாருங்கள் இதில் எடுத்து போட்டுக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் வந்து நம்ம பிழிஞ்சு பிழிஞ்சு எடுத்து நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள் நல்லா பிழிஞ்சாச்சு. இதை பாருங்கள், வெறும் இது ஒன்றுமே இல்லை, சுத்தமாக தண்ணியெல்லாம் எடுத்தாச்சு. இதை பாருங்கள், அந்த தண்ணியை பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்து, இது பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பார்த்தீங்களா? இவ்வளவும் இப்போ அவ்வளோதான், தேவை கிடையாது. இப்போ நம்ம வந்து இது மட்டும் தான் நமக்கு தேவை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் நல்லா பிழிஞ்சாச்சு. இதை பாருங்கள், வெறும் இது ஒன்றுமே இல்லை, சுத்தமாக தண்ணியெல்லாம் எடுத்தாச்சு. இதை பாருங்கள், அந்த தண்ணியை பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்து, இது பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பார்த்தீங்களா? இவ்வளவும் இப்போ அவ்வளோதான், இது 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 அவ்வளோதான், இது இனிமேல் தேவை கிடையாது. இப்போ நம்ம வந்து இது மட்டும் தான் நமக்கு தேவை. இப்போ நம்ம மிக்சிங் பவுலில் நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த எல்லாமே பேஸ்ட் நம்ம வெங்காயம் தேங்காய் எல்லாம் அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து இதை நம்ம போட்டு அப்படியே போட்டு இதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்து இப்போ மிக்சிங்கில் போட்டு எல்லாமே கலந்து அரைச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம்னாலும் இங்கே பாருங்கள், நல்லா இது பாருங்கள் ஃபைன் பேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்குது. நல்லா மாவாக அரைச்சாச்சு, மையாக அரைச்சாச்சு. இது நம்ம முள்ளங்கி கிள்ளங்கி எல்லாமே அந்த மசாலா கிசாலா எல்லாம் அரைச்சாச்சு. ஆனால் இதில் ஒன்றே ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி ஊற்றாத அரைச்சிருங்க. ஏன்னா முள்ளங்கி ஆல்ரெடி தண்ணி இருக்குது, அதனால் வந்து தண்ணி ஊற்றாத அரைச்சிருங்க. இப்போ எடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் போட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு மிக்சிங் பவுலில் வந்து நம்ம வந்து இந்த கலவையை போட்டுக்கலாம்.
இந்த முள்ளங்கி கலவையை போட்டுக்கலாம். உடச்சக்கடலை மாவு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம இப்போ இது பண்ணிக்கோங்க. இது மாவு எதுக்கு நம்ம நிறைய அரைச்சிருக்கோம்னா, இப்போ நம்ம வந்து இப்போ நம்ம பிசையும் போது தண்ணியாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறதுக்கு. இப்போ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கரெக்டான வந்து உண்டை பிடிக்கிற அளவுக்கு வர மாதிரி நீங்கள் பார்த்துங்க. இப்போ போட்டு நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் பிசைஞ்சிக்கிங்க. நான் எதுக்கு நான் இது கொஞ்சம் பின்ன கொஞ்சமே நீங்கள் உடச்ச கலர் மாவு ரெடி பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து தண்ணி தன்மை அதிகமாக இருக்கு இல்லைங்களா, அதனால் கட்டியாக வரத்துக்கு இதை பாருங்கள் தண்ணியாக தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம உடச்சக்கடலை மாவு போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பிசைஞ்சு பாருங்கள். வந்து உடச்சக்கடலை நம்ம இருக்கு இல்லைங்களா, உடச்சக்கடலை நம்ம போட்டுட்ட பிறகும் உங்களுக்கு வந்து அதே தண்ணீர் தன்மை இருந்துச்சுன்னா ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எதுவுமே நீங்கள் நினைக்காதீங்க. திரும்ப கொஞ்சம் உடச்சக்கடலை மாவு கொஞ்சம் எடுத்து மாவை ஆக்கி நீங்கள் வந்து போட்டு இது பண்ணிக்கலாம். நமக்கு வந்து கரெக்டாக உண்டை பிடிக்க வரணும். இப்போ பாருங்கள், நான் இப்போ பாருங்கள், நான் எடுத்து பார்க்க காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து ஏன்னா வந்து இதில் நம்ம அரைச்சது நம்ம ஒரு சமயம் வந்து நம்ம எடுத்திருப்போம், இந்த காய்க்கு கரெக்டாக இருக்குது உடச்சக்கடலை எடுத்திருப்போம். ஆனால் அது வரலன்னு வச்சுங்களேன், தண்ணியாக இருந்துச்சுன்னு வச்சுங்க, திரும்ப இன்னும் கொஞ்சம் அரைச்சி நம்ம போட்டு இதே மாதிரி கட்டியாக இருக்கிற மாதிரி கரைத்துக்கலாம். இந்த பாருங்க, இதே மாதிரி பாருங்க, இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்துருச்சு. இதை வந்து நாம் அப்படியே தனியாக ஒரு தட்டில் இந்த மாதிரி தட்டில் வந்து நம்ம எடுத்து அப்படியே வச்சுக்கலாம். எல்லாத்தையும் நம்ம எடுத்து உருட்டி வச்சுக்கிட்டு நம்ம வந்து எண்ணெயில் போட வாட்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று ஒன்றா போட முடியாது. இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் எடுத்து இந்த பாருங்கள், கொஞ்சம் மாவு எடுத்துங்க. நீங்கள் சின்ன உருண்டையாகவே எடுத்துங்க, அப்போ தான் உள்ளே நம்ம வேவோம். பெரிய உருண்டையாக எடுக்காதீங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து எல்லாமே வந்து நம்ம சின்ன சின்னதாக உருண்டையாக உருட்டி பால் மாதிரி உருட்டி நம்ம வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வச்சுக்கிட்டு நம்ம ஒன்று ஒன்றா நம்ம போடலாம், போட்டு எடுக்கலாம். உங்கள்கிட்ட நான் காட்டுறேன், நான் உருட்டி வச்சுட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். நம்ம வந்து கரெக்டாக வந்து எல்லா உருண்டையும் வந்து நம்ம தட்டில் வந்து ரெடி பண்ணி ரெடியாக வச்சுருக்கிறோம். இப்போ அப்படியே வந்து நம்ம வந்து வானலில் எண்ணெயை காய வச்சு இந்த கோலா உருண்டையை ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மெதுவாக போட்டு எடுக்கலாம். இந்த பாருங்கள், உங்கள் முன்னாடி எல்லா உருண்டையும் இவ்வளோ தான் எனக்கு வந்தது. இது 250 கிராம்ஸில் வந்து எனக்கு இத்தனை உருண்டை வந்திருக்குது. நீங்களே பாருங்கள், கேமராவில் காட்டுறேன். இதை வந்து அப்படியே நம்ம மெதுவாக வந்து எண்ணெயை காய வச்சு போட்டு எடுக்கலாம். போடும்போது உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். இப்போ வந்து வானலில் வந்து நல்லா வந்து ஆயில் காஞ்சிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை பாருங்க, ரெடி பண்ணி வச்சிருக்க கோலா உருண்டையை ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம போட்டுடணும். மெதுவாக எடுத்து போடுங்க, மெதுவாக எடுத்து போடுங்க. இது வந்து நம்ம வந்து இது ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒன்று ஒன்றா இது பண்ணுங்க. ஏன்னா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா மேலே இருக்கிறது மட்டும் வேகிற மாதிரி தெரியும், உள்ளே இருக்கிறது வேகாது. அதனாலே லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம எல்லாத்தையும் பொரிச்சு எடுக்கலாம். இப்போ ஒரு அளவு நான் பொரிச்சிட்டு இருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு கடாயில் எவ்வளோ போட முடியுமோ அந்த அளவு போட்டு போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வேகட்டும், நான் உங்கள்கிட்ட காட்டுறேன்.
இப்போ செம சூப்பராக வந்து நல்லா வந்து வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தெரியுது உங்களுக்கே, பார்க்குறதுக்கு நல்லா அல்டிமேட்டாக இருக்குது பாருங்கள். முள்ளங்கியில் செஞ்ச கோலா உருண்டை. ஆனால் வந்து இது டேஸ்ட் வைஸில் பார்த்தோன்னா கறியை மிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொல்லக்கூடாது, நீங்களே ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க. அதுக்கப்புறம் நான் சொல்கிறத விட நீங்களே சொல்லுவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது மேடம். ஆனால் உண்மையாகவே வந்து கறி உருண்டை மாதிரி இருக்குது, மட்டன் உருண்டை மாதிரி இருக்குது அப்படின்னு. ஆனால் அவ்வளோ நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் செஞ்சு இந்த சண்டே, இப்போ வர சண்டேக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு வந்து சொல்லுங்கள். நீங்கள் அதுக்கப்புறம் நான் சொல்கிறத விட நீங்களே சொல்லுவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது மேடம். ஆனால் உண்மையாகவே வந்து கறி உருண்டை மாதிரி இருக்குது, மட்டன் உருண்டை மாதிரி இருக்குது அப்படின்னு. ஆனால் அவ்வளோ நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் செஞ்சு இந்த சண்டே, இப்போ வர சண்டேக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு வந்து சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்த பேட்சை நம்ம போட்டு எடுத்துக்கலாம். சூப்பரான வந்து நம்ம வந்து முள்ளங்கில கோலா உருண்டை செஞ்சுருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து நம்ம வந்து எவ்வளவோ உருண்டையை நம்ம சாப்பிட்ருக்கோம். கோலா உருண்டை அவ்வளோ அல்டிமேட்டாக நம்ம சொல்லக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், அப்படியே மட்டனு கோலா உருண்டையை விட மிஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சாஃப்ட்னஸ்னாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம வாயில் வைக்கிறதுக்குள்ளே அவ்வளோ கரையக்கூடிய தன்மை உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். ஏன்னா வந்து கிட்னியில் கல் இருந்துச்சுன்னா அதை கரைக்கக்கூடிய தன்மை இதுக்கு அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நம்ம உடம்புல வந்து பெண்களுக்கு நார் சத்து இல்லை, நீர் சத்து இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க டாக்டர். அப்படி நீர்த்தன்மை உள்ள இது வந்து இது இந்த மாதிரி காய்கறியை வந்து நம்ம இந்த மாதிரி உருண்டைகளாக கோலா உருண்டை, ஏன்னா பிள்ளைங்களுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும். இன்னொன்று குழந்தைங்கள்லாம் வந்து விரும்பி சாப்பிடாது, முள்ளங்கியோட ஒரு ஸ்மெல்லே பிடிக்காது. அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து கோலா உருண்டையாக செஞ்சு கொடுத்தா இதிலே வடையை கூட நீங்கள் தட்டி கொடுக்கலாம். அந்த மாதிரி தட்டி கொடுத்தா பிள்ளைங்க வந்து சூப்பராக இருக்குமா, இன்னும் ரெண்டு குடுமான்னு சொல்லிட்டு அப்படி சாப்பிடும் போது பிள்ளைங்க வந்து நல்லா இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து இதில் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்ல இது பெனிஃபிட் இருக்குது. அதனால் வந்து உங்கள் முன்னாடி தான் இதை வச்சு நான் செஞ்சு வச்சுருக்கேன். இதை நீங்கள் வர போகிற நீங்கள் கம்மிங் சண்டே வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நேற்று ஒரு வீடியோ போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், பொரியில் அல்வா போட்டிருந்தேன். ஆனால் வந்து நீங்கள் எல்லாரும் ஆதரவு கொடுத்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா நீங்கள் இந்த மாதிரி நான் போடுறத வந்து நீங்களும் வந்து எனக்கு வந்து பார்த்துட்டு ஆதரவு கொடுக்குறீங்க இல்லையா, அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இந்த இப்போ நான் போடுற வீடியோவுக்கும் நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் முன்னாடி இருந்து நான் ஒரு கோலா உருண்டை எடுத்து காட்டுறேன். அது எப்படி வெந்திருக்குது, எப்படி இருக்குதுன்னு உங்க பாருங்கள். இதை பாருங்கள், உங்கள் முன்னாடி நான் ஒன்று எடுக்கிறேன். நான் இதை பாருங்கள், உங்கள் முன்னாடி தான் நான் எடுக்கிறேன். இதை பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ பாருங்கள், நான் இது பிக்கிறதுக்குள்ளே வந்துருது. அது பாருங்கள், அவ்வளோ செம்ம சூப்பராக இருக்குது. பாருங்கள், அவ்வளோ செம்ம சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நீங்கள் இதையும் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ நல்லாயிருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்குள்ளே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா அல்டிமேட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் ஆல் என்ற ஆப்ஷனை நீங்கள் அதை நீங்கள் கிளிக் பண்ணனா இது என்னுடைய அப்லோடு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.